இப்போ அலோக் ரேஷ்மி யோகம்னு ஒரு யோகம் சொன்னீங்க.
அதில் வந்து இது வரைக்கும் வந்து வெளிவராத ரகசியம் வந்து எங்கேயுமே இந்த கேள்விப்பட்டிருக்க முடியுங்க.
ம்.
இந்த யோகம் எப்போ வேலை செய்யும் அப்படின்னா அது ஒரு தசாபதி வரணும். இப்போ அலோக் ரேஷ்மி யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் இருந்தா எப்போதுமே நம்ம ஜாதகத்துல உள்ள அமைப்பை வச்ச அவங்க வந்து எந்த துறையில வந்து சாதிப்பாங்க அழகா சொல்லிடலாம். இதுக்கு தகுந்தாப்புல குழந்தைங்களை படிக்க வச்சோம் அப்படின்னா எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல புதனும் ராகுவும் இருந்தால் இது வந்து செவ்வாய் ராகுங்கிறது பொதுவான பலன் தான். ஆனா யோகங்கிறது இருக்கு பாருங்க, செவ்வாய் தசையோ ராகு தசையோ வந்தது அப்படின்னா பொதுவாகவே இந்த ஜாதகம் வந்து எதையுமே பிரம்மாண்டமா செய்யணும் அது அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர் தான். குரு தசையோ ராகு தசையோ வந்தது அப்படின்னா மிகப்பெரிய பெரும் பதவிகள் இருக்காங்கல்ல, அரசியல் அமைச்சரா இருக்காங்க, இதே மாதிரி ஒரு சிஎம் கேண்டிடேட்டா இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த யோகம் வேலை செய்யும். பத்தில் வந்து சில குழந்தைகளுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு ராகு இருக்குது, அவங்க ஆராய்ச்சி கல்வி எடுத்து படிச்சாங்க அப்படின்னா எவ்வளவுதான் யோகம் இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா எந்த யோகமும் வேலை செய்யாதுங்க.
ம்.
இதுக்கு நம்ம முன்னோர்கள் தீர்வு சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
நீங்க எந்த லக்னத்துல பிறந்திருக்கீங்க, அதுக்கு வந்து பன்னெண்டுல என்ன கிரகம் இருக்குது, அதுக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அதை பார்த்து அந்த ரெண்டு கிரகத்துக்கு உள்ள கோயில்களுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இந்த தோஷங்கிறது வந்து உடப்பட்டு போயிடும்.
ம். என்ன கிரகம் இருக்கு? சுகமே சொல்ல வெற்றி.
வணக்கண்ணா.
ஒவ்வொரு வாரமும் புது புது டாப்பிக்காக கொண்டு வரீங்க, நிறைய விஷயங்களை பற்றி பேசுகிறோம்.
நிச்சயமா. சரிங்க.
இப்போ அலோக் ரேஷ்மி யோகம்னு ஒரு யோகம் சொன்னீங்க, அது என்ன வெற்றி அலோக் ரேஷ்மி யோகம்னா?
ஆமாம். ஆனால் இந்த பிரபஞ்சத்தில் எவ்வளோ விஷயம் வந்து இருக்குதுண்ணே, நல்ல விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. நான் எப்பொழுதுமே நெகட்டிவாக இருக்கு பேசுனது கிடையாது, கர்மா பற்றி பேசுனது கிடையாது.
ம். ம்.
ஒரு மனிதன் வந்து சந்தோஷமாக வாழ்றதுக்கு ஆயிரம் வழியும் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க.
ம்.
அதுக்கு தான் ஜோதிடமே என்னை பொறுத்த வரைக்கும்.
நீங்கள் சொல்லுவீங்களா அடிக்கடி, ஜெயிக்க வைக்கிறது தான் ஜோதிடம்பீங்க.
ஜெயிக்க வைக்கிறது தான் ஜோதிடம்.
ம்.
நான் வந்து நான் பலன் நூறு பேர் சொல்லியிருக்கேன்னா தொண்ணூற்றி ஒம்பது பேருக்கு அப்படியே சொல்லியிருக்கேன், நேரில் பார்த்த மாதிரியே பலன் சொல்லியிருக்கேன்.
ம். ம்.
இதை வந்து நான் வணங்குற இறைவன், நான் வணங்குற நான் வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த குருநாதர்கள் எது அவங்கள தான் இந்த இதை சேரும்.
ம்.
அதில் வந்து இது வரைக்கும் வந்து வெளிவராத ரகசியம் வந்து எங்கேயுமே இந்த கேள்விப்பட்டிருக்க முடியுங்க.
ம்.
அலோக் ரேஷ்மி யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குதுங்க.
ம். அதனால தான் சொன்னேன், ஒவ்வொரு வாரம் புது புது டாப்பிக்காக கொண்டு வரீங்க அப்படின்னு சொன்னேன்.
ஆமாம்,
இப்போ வந்து அலோக் ரேஷ்மி யோகத்தை பற்றி பேசுகிறோம், சொல்லுங்கள் வெற்றி.
நிச்சயமாங்க. அதாவது நான் இந்த யோகம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா, ஒரு பிரபலமான ஜோதிடர் ஒருத்தர் இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து அவரும் நானும் ஒரு வாட்டி பேசிகிட்டு இருக்கும்போது என்னுடைய ஜாதகம் எப்படி வேலை செய்யும் வெற்றி அப்படின்னு கேட்டாங்க.
ம்.
நான் ஜாதகத்தை பார்த்துட்டு, அண்ணா உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான யோகம் இருக்குது, இந்த யோகம் வந்து உங்களை எங்கேயோ அழைச்சிட்டு போயிடும், புகழ் புகழ் அணியில் உங்களை அழைச்சிட்டு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். எனக்கு வந்து ஒரு பெரிய பிரபலமான ஜோதிடர், எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் இன்றைக்கி அவர்கிட்ட இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து எதுனா எதை வச்சு சொன்னோம் அப்படின்னா, இந்த அலோக் ரேஷ்மி யோகங்கிறது தான் அவர் ஜாதகத்தில் இருந்தது.
ம். ம்.
அதை வந்து நம்ம வந்து எல்லாருமே ஜெயிக்கணும் ஆசை இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம்.
நம்ம ஜெயிப்போமா இல்லையான்னு ஜாதகம் பார்ப்பாங்க. நம்ம வாழ்க்கையில் எப்போ முன்னேற்றம் வரும், முன்னேற்றம் வருது என்ன பண்ணால் முன்னேறுவோம் அப்படின்லாம் கேட்போம்.
ம்.
அதுக்கு வந்து இந்த யோகம் வந்து நிச்சயமாக பங்கு வகிக்குதுங்க.
எந்த திசை எந்த புத்தி எது நடந்தாலும் இந்த யோகம் வந்து ம்.
ஆமாம், யோகம் வேலை செய்யும். இந்த யோகம் எப்போ வேலை செய்யும் அப்படின்னா அது ஒரு தசாபதி வரணும். இப்போ அலோக் ரேஷ்மி யோகம் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம்.
ம்.
ஒரு லக்னத்தில் வந்து லக்னத்தில் வந்து செவ்வாயும் ராகுவும் இருந்தா அது ராஜயோகம்.
ம். மேஷம் மிதுனம் எது வேணா இருக்கலாம்.
மேசர மேச லக்னமாக இருக்கட்டும், ரிஷப லக்னமாக இருக்கட்டும், மிதுன லக்னமாக இருக்கலாம், கடக லக்னம், சிம்ம லக்னத்தில் பிறந்திருப்பாங்க. செவ்வாய் ராகு சிம்ம லக்னத்தில் இருந்தாலும் இந்த யோகம் வேலை செய்யும். கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் ராகு கன்னியில் இருந்தாலும் இந்த யோகம் வேலை செய்யும்.
ம்.
துலா லக்னமாக இருந்து துலாமுல வந்து செவ்வாய் ராகு இருந்தாலும் இந்த யோகம் வேலை செய்யும்.
ம்.
இப்படி வந்து பன்னெண்டு லக்னத்தை நீங்கள் பார்த்துக்கலாம்.
ம்.
விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம், இந்த இந்த எந்த லக்னமானாலும் நீங்கள் இருக்கலாம்.
ம்.
செவ்வாயும் ராகும் உங்கள் லக்னத்தில் இருந்தால் நம்ம சொல்லிடலாம், நீங்கள் வந்து இன்னைக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு நினைக்காதீங்க.
ம். ம்.
உங்கள் லைஃப்பில் பெரிய ஏற்றம் ஒன்று இருக்குது.
ம்.
இந்த யோகம் வந்து இருந்தது அப்படின்னா நிச்சயமாக ஜெயிச்சிருவீங்க.
ம்.
அது பொருளாதாரத்தில் பெரும் பணக்காரன் ஆகக்கூடிய வா வாய்ப்பை வந்து இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும். இது எப்போ நடைமுறைக்கு வரும் அப்படின்னா, ஒன்று செவ்வாய் தசையோ இல்லை ராகு தசையோ நடக்கணும். அட்லீஸ்ட் ராகு புத்தியோ செவ்வாய் புத்தியோ நடக்கணும்.
எந்த திசையிலையும் ராகு புத்தியோ செவ்வாய் புத்தியோ நடக்கணும்.
ஆமாம், நடக்கணும்.
ஆ.
நடந்தால் இந்த யோகம் வேலை செய்யும்.
ம்.
ஃபஸ்ட்டு வந்து இந்த திசை வந்ததுன்னா ரொம்ப நீண்ட காலம் வந்து இந்த யோகம் வேலை செய்யும். ஏன்னா ராகு வந்து பதினெட்டு வருஷம்.
ம். ம்.
இந்த பதினெட்டு வருஷம் வந்து அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும்.
ம்.
எப்போ ஒரு கிரகம் வந்து எந்த அளவுக்கு யோகத்தை கொடுக்குதோ எல்லாத்துலேயும் ஒரு ப்ளஸ் மைனஸ் இருக்குது.
ம்.
லக்னத்தில் வந்து செவ்வாய் ராகு இருக்கும்போது என்ன பிரச்சனை கொடுக்கும்னா, தலை சார்ந்த பிரச்சனை, டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அவங்களுக்கு.
ம். ம்.
அதுவும் இருக்குது. அதுக்கான சரியான வழி ஒரு என்ன பண்ணணும், அவங்க லக்னத்தை பொறுத்து சில விஷயத்தை பண்ணிட்டோம் அப்படின்னா, அதை தவிர்த்து யோகத்தை மட்டும் நம்ம கிரியேட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக அற்புதமாக வேலை செய்யும்.
நிச்சயம், நிச்சயமா. நீ லக்னத்துல வந்து செவ்வாய் இருக்கணும்னு சொன்னீங்க.
ஆமாம்
இப்போ ரெண்டாம் இடம் இருக்குல்ல, லக்னத்துக்கு அடுத்த ரெண்டாம் இடம் இருக்கு இல்லையா, அங்க என்னென்ன கிரகம் இருக்கணும்?
ஆமாம். இப்போ எந்த லக்னமாக இருக்கட்டும், நம்ம சொல்லும் போது வருஷம் மேசம், ரிஷபம், இதுன்னு எந்த லக்னமாக வேணாலும் இருக்கட்டும், லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகும் இருந்தா அது அதிரடியாக வேலை செய்யும், சூப்பராக வேலை செய்யும்.
ம். ம்.
அதுக்கும் எல்லாத்துக்குமே அலோக் ரேஷ்மி யோகம் தான் இந்த யோகத்தோட பேர்.
ம்.
அது வந்து லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் ராகு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து அற்புதமாக வேலை செய்யும்.
ம். ம்.
அவங்களுக்கு எல்லாருமே அவங்களுக்கு வந்து கண்ட்ரோல் ஆவாங்க. இவங்க வந்து இவங்க பேச்சையும் எல்லாரும் கேட்பாங்க, அவங்க மற்றவங்க பேச்சையும் இவங்க கேட்டு நடப்பாங்க.
ம்.
மொத்தத்தில் வந்து யோகத்தை அற்புதமாக கிரியேட் பண்ணக்கூடிய யோகம் வந்து ரெண்டுல சுக்கிரன் ராகு இருந்தால் இந்த சர்க்கரை ஆலை முதலாளி மாதிரி பேசுவாங்க, இனிப்பாக பேசுறது, ஸ்வீட்டாக பேசுறது, பேசியே காரியம் சாதிச்சிருவாங்கல்ல, அதுவும் அவங்கள்ட்ட கூடுதலாக இருக்கும்.
ம். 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 ம்.
அவங்க முகமும் வந்து ஒரு கூடுதலான அழகு, பிரகாசம்.
ம். ம்.
ஏன்னா ரெண்டாம் இடங்கிறது வந்து அகம், முகம், முகத்தை குறிக்கிற இடம்.
ம். ம். ம்.
அப்போ வந்து அவ்வளோ ஒரு பிரகாசமான ஒரு முகத்தை கொடுக்கறது வாய்ப்பு இருக்குது.
நிச்சயம்.
மொத்தத்தில் வந்து ரெண்டில் வந்து சுக்கிரன் ராகு இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு நல்லா வசீகரமாகவும் இருப்பாங்க. மொத்தத்தில் அற்புதமான யோகங்கள் செய்யும். இது வந்து பல மடங்காக வேலை செய்யும். பணங்கிறது பொருளாதாரத்தை வந்து பல மடங்காக கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
இயற்கையாகவே வந்து ரெண்டாம் இடங்கிறது தனத்தையும் பணத்தையும் வாக்கையும் குறிக்கிற இடம்.
ம்.
இவங்க வாக்கு ஜெயிக்கும், இவங்க சொல்றதெல்லாம் நடக்கும்.
ம். ம்.
இவங்க ஜோதிடராக இருந்தால் சூப்பர், அற்புதமான பலன்களை கொடுக்கும்.
ம். ம்.
சில பேருக்கு வந்து வெளிநாட்டு வருமானத்தை கொடுக்கக்கூடிய யோகமும் இதுதான்.
ம்.
ரெண்டாம் இடம் வருமானம், ராகுங்கிறது வெளிநாடு, வெளிநாடு வருமானத்தை கொடுக்கக்கூடியதும் இதுதான்.
ம். சுக்கிரன் ராகு.
ஆமாம், அதே மாதிரி அந்நிய மதம் மொழி பேசுகிறவங்களால வருமானம் சில பேர் இருப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, சேர்ந்து வந்து தொழில் பண்ணுவாங்க.
ம்.
அதுவும் இந்த யோகம் தான் கொடுக்குது.
நிச்சயமா நிச்சயமா. சூப்பர். மூணாவது இடத்துல.
அதே மாதிரி வந்து எந்த லக்னமாக இருக்கட்டும், மூணாம் இடத்துல வந்து புதனும் ராகு இருந்தா அது வந்து அற்புதமாக வேலை செய்யும்.
ம். ம்.
நல்ல கம்யூனிகேஷன், நல்ல மீடியேட்டரு, பேசி பேசியே காரியம் சாதிச்சிருவாங்க. அவங்க பேச்சு மூலமாக தான் சம்பாதிப்பாங்க, இருந்த இடத்துல இருந்து சம்பாதிப்பாங்க. அப்படி ஒரு யோகம் வந்து புத்திசாலித்தனத்தை யோகத்தையும் அது கொடுக்கும். நிறைய பேச்சாளர், மேடை பேச்சாளருக்கெல்லாம் இந்த யோகம் இருக்கிறது வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியே வந்து இந்த ப கல்வி கல்வித்துறை கல்வித்துறையிலையும் சில பேர் வந்து ஜெயிக்கிறாங்களே, கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறதுக்கு கூட இந்த யோகம் வேலை செய்யும்.
ம்.
சில பேர் கல்வித்துறை அமைச்சர் ஆவானா அப்படின்லாம் கேட்பாங்க.
ம்.
இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா அது ஆவாங்க.
ம். ம்.
எப்போதுமே நம்ம ஜாதகத்தில் உள்ள அமைப்பை வச்சே அவங்க வந்து எந்த துறையில வந்து சாதிப்பாங்க அழகாக சொல்லிடலாம்.
ம்.
இதுக்கு தகுந்தாப்புல குழந்தைங்களை படிக்க வச்சோம் அப்படின்னா எதிர்காலத்தில் வந்து சிரமம் இல்லாமல் அவங்க ஜெயிக்கிறது வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான கலை தாங்க ஜோதிடம்.
ம்.
ஜோதிடம் வந்து உண்மையிலே சூப்பர். சரியா சரியான முறையில் பார்க்கணும், அவ்வளவுதான்.
ம்.
அப்போ வந்து மூணாம் இடத்துல புதன் ராகு இருந்தது அப்படின்னா அவங்க நல்ல மீடியேட்டர், நல்ல வியாபாரி, சிறந்த பேச்சாளர், அதுவும் அவங்க கை கொடுக்கும்.
நிச்சயமா
அதன் மூலமே அவங்க ஜெயிப்பாங்க.
நிச்சயமா. நாலாவது இடத்துல.
நான்காம் இடத்துல வந்து எந்த லக்னமாக வேணாலும் இருக்கலாம். இப்போ ரிஷப லக்னமாக இருக்கலாம், மிதுன லக்னமாக இருக்கலாம், கடக லக்னமாக இருக்கலாம். நாலாம் இடத்துல வந்து சந்திரனும் ராகுவும் இருந்தா அது சூப்பர் யோகம்.
ம்.
சந்திரனும் ராகுவும் இருந்தா அந்த ராகு தசை நடப்புல வந்தது அப்படின்னா அவங்களுக்கு நல்ல வீடு, நல்ல வாகனம், நல்ல உணவு, லக்ஸுரியான வாழ்க்கை, சூப்பர் பயணம், பயணங்கள் கூட அவங்க அழகாக அமை அமையும். தாயார் மூல யோகம், இது அத்தனையுமே கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து நாலாம் இடத்துல சந்திரனும் ராகு இருந்தால் சூப்பராக வேலை செய்யும்.
ம்.
சிலர் தாயாருக்கு மட்டும் ஹெல்த் ரீதியான சின்ன சின்ன பாதிப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ம்.
மற்றபடி வந்து பெரிய பாதிப்பு அப்படின்னா இந்த இடத்துல எதுவுமே இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி இந்த இடத்துல வந்து சுக்கிரன் வந்து அதாவது சந்திரனுடைய ராகு இந்த இடத்துல இருக்கிறதுனால வீடு வந்து சரியான முறையில் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கணும்.
ம்.
வாஸ்து பிரகாரம் இருக்கான்னு பார்த்துக்கிட்டோம். இருந்துட்டு அப்படின்னா இது வந்து அற்புதம். இப்போ சில பேர் வீடு கட்டி வாடகை விடுவாங்க, வாடகை வருமானம் வரும், அதெல்லாம் கூட இந்த யோகம் தான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி வந்து சொத்தின் மீது யோகம்.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயம்.
சில பேர் வந்து வாட்டர் பிஸ்னஸ் பண்ணுவாங்க, வாட்டர் பாக்கெ பாட்டில் போட்டு சம்பாதிக்கிறாங்களே, ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க.
ம். வாட்டர் பாட்டில், வாட்டர் ஃபேக்ட்ரி வச்சுருப்பாங்க. ம்.
அது சார்ந்த லிக்விடை சார்ந்த விஷயத்தில் துறையிலையும் ஜெயிக்கிறதுக்கான பெட்ரோலிய துறை. சில பெட்ரோல் பெட்ரோல் வந்து பெட்ரோல் பங்க் வச்சுருப்பாங்க.
ம். ம்.
இதுக்கெல்லாம் வந்து இந்த யோகம் இருந்தது அப்படின்னா ஈஸியாக அவங்களுக்கு வந்து கை கொடுக்கும்.
ம்.
அதில் மிகப்பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த யோகம் ஏற்படுத்தி கொடுக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. ஐந்தாம் இடத்தில்?
அதே மாதிரி ஐந்து ஒரு எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ஐந்தாம் இடத்தில் சூரியனும் ராகுவும் இருந்தால் அது சூப்பர் யோகம்.
ம்.
அவங்களுக்கு வந்து பேரு, புகழ், அந்தஸ்து, அவங்க பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஒரு ஊரில் இருந்தாங்கன்னா அந்த ஊரில் வந்து அவங்க பேர் சொன்னால் எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
ஒரு பிரபலியமான நபர், அவர் பேர் சொன்னால் போதும், அந்த அளவுக்கு ஒரு ஒரு வெளிச்சத்தை அவருக்கு கொடுக்கும். இந்த ஆமாம், ஃபேமஸ் மேன், ஃபெமிலியர் மேன் அப்படின்னு சொன்னோம்னா சரியாக இருக்கும்.
ஃபேமை கொடுத்துரும் உங்களுக்கு. ம். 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 ம்.
அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு உள்ள சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படின்னு சொல்லும்போது சூரியன் வந்து அஞ்சாம் இடத்துல இருந்தால் குழந்தைகள் சார்ந்த ராகு சேர்ந்து இருக்கிறனால குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல தடையையோ தாமதத்தையோ கொடுக்கும்.
ம். ம்.
அதுக்கான சரியான வழிபாடு பண்ணிட்டா போதும், இந்த யோகம் ஆட்டோமேட்டிக்காக வந்து வேலை செஞ்சிடும்.
ம்.
நம்ம யோகத்தை கிரியேட் பண்ண அவசியமே கிடையாது, இது தானாக நடக்கும்.
ம். ம்.
இதோடைய தசாபுத்தி வரும்போது சந்திரனுடைய தசையோ ராகுவோட தசையோ வரும்போது நிச்சயமாக மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். அதில் உள்ள தோஷத்தை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னால போதும், ஆட்டோமேட்டிக்காக யோகம் தானாக நடக்கும்.
நிச்சயமா, நிச்சயமா. நீங்கள் அது சொல்கிறப்ப தான் நினச்சேன், இப்போ வழிபாடெல்லாம் அது கிடையாது, அது பாட்டுக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ஆமாம், அதுக்கெல்லாம் வழிபாடுன்னு பண்ணணும் அவசியம் கிடையாது, ஆட்டோமேட்டிக்காக வந்து யோகம் வேலை செஞ்சிடும்.
ம். இது பொருளாதாரத்தை மிகைப்படுத்தி கொடுக்குமா?
ஆமாம், இது வந்து முழுக்க முழுக்க பொருளாதாரத்தை உயர்த்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் இந்த யோகம்.
இப்போ நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கிறது. ம். ம். ம்.
ஆமாம், அலோக் ரேஷ்மி யோகங்கிறது முழுக்க முழுக்க பொருளாதாரத்தில் பெரிய லெவலாக ஒருத்தங்களை ஜெயிக்க வைக்கிற யோகம் வந்து இந்த யோகம் தான்.
ம்.
அதே மாதிரியே வந்து எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்திற்கு ஆறாம் இடத்துல புதனும் ராகுவும் இருந்தால் அதுவும் மிகப்பெரிய யோகம்.
இப்போ மூணாம் இடத்துல இருந்த மாதிரி ஆறாம் இடத்துல இருந்தா, நம்ம மூணாம் இடத்துல என்ன சொன்னோமோ அதே விஷயங்கள் நடக்கும் ஆறாம் இடத்துக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஏழாம் இடத்துல
இப்போ இப்போ அது ஆறாம் இடத்துல புதன் ராகு இருக்கும்போது எப்படி அப்படின்னா, வேலையாட்கள் பிடிச்சி கொடுப்பாங்களே, அதே மாதிரி தொழில் செய்கிறவங்க நிறைய இருப்பாங்க, அது மூலம் சம்பாதிக்கிறவங்க இருக்காங்க.
ஓகே ஓகே. இந்த இப்போ நம்ம புதன் ராகு வந்து ஆறாம் இடத்துல இருக்கும்போது வேலையாட்கள் பிடிச்சி கொடுக்குறது. இப்போ இந்த ஐ ஐடி கம்பெனிக்கு அனுப்புறது, ஐடிஐ ஜாப்லாம் அனுப்புறது,
ஆமாம், வெ வெளிநாட்டுக்கெல்லாம் ஆளே ஏற்றுமதி இறக்குமதி பண்ணுறாங்க. ஆமாம், ஒப்பந்த அடிப்படையில் ஒருத்தங்க இது பண்ணி அதன் மூலம் வந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணுறது, செக்யூரிட்டி சர்வீஸு.
செக்யூரிட்டி சர்வீஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க கம்பெனி. ம்.
மொத்தத்தில் அந்த இடத்துல புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி டெய்லி ரொட்டீன் ஒர்க்கில் சுறுசுறுப்பாக இருந்து ஆக்டிவாக இருந்து செயல்பட்டு பெரிய கோடீஸ்வர யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை அந்த புதன் ராகு கொடுக்கும் ஆறாம் இடத்துல இருந்தா.
ஆறாம் இடத்துல இருக்கும் புதன் ராகு. ஏழாம் இடத்துல
ஏழாம் இடத்துல சுக்கிரனும் ராகுவும் இருந்தா அது வந்து பொதுவாக ஏழாம் இடங்கிறது கலத்திரஸ்தானம். அங்கே சுக்கிரன் ராகு இருந்தால் அவ்வளோ சிறப்பு இல்லை, கலத்திர தோஷத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
அது உண்மைதான். அதுக்கான சில விஷயத்தை பண்ணிக்கணும்.
ம்.
மற்றபடி வந்து பொருளாதாரத்தில் மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும். சில பேர் மனைவியால் யோகம்னு சொல்லுவாங்கல்ல, கணவன் மனைவியால் யோகம், பெரிய மில்லியனராக வந்து வந்து அமைவாங்க.
ம். ம்.
அவங்க வந்து இவங்க இல்லை, இவங்க கல்யாணம் பண்ணது பிறகு அவங்களுக்கு மிகப்பெரிய யோகம் வேலை செய்யும்.
ம்.
மேரேஜுக்கு பிறகு வாழ்க்கை மாறிடுன்னு சொல்லுவாங்களா, அதை ஒரு அமைப்பெல்லாம் கூட இந்த சுக்கிரன் ராகு வந்து கொடுக்கும்.
ம். ம்.
மொத்தத்தில் சுக்கிரனும் ராகுவும் ஏழாம் இடத்துல இருந்து சுக்கிர தசையோ ராகு தசையோ நடப்புல வந்தது அப்படின்னா அவங்க சாதாரண நிலையில் இருந்தாலும் பெரிய லெவலில் பொருளாதாரத்தை அவங்களுக்கு கொடுத்துரும்.
ம்.
அதாவது லக்னத்துக்கு வந்து எட்டாம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இருந்தால் அது ராஜயோகம்.
ம்.
பொதுவாக எட்டாம் இடத்துல வந்து செவ்வாய் ராகு இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. செவ்வாய் தோஷம் ராகு தோஷத்தை உருவாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இல்லை, எட்டாம் இடத்துல கிரகமே இருக்கக்கூடாதும்பாங்களே.
ஆமாம், கிரகமே இருக்கக்கூடாது. ஆனால் உண்மையிலே லாஜிக் என்ன தெரியுமா சார், எட்டாம் இடங்கிறது தாம்பத்திய ஸ்தானம். அந்த இடத்துல கிரகம் இருக்கும்போது தான் நல்ல தாம்பத்தியமே இருக்கும், இயங்கும்.
ம்.
அது என்ன சுபகிரகம் இருந்ததுன்னா சிறப்பாக இருக்கும், பாவகிரகம் இருந்தது அப்படின்னா அதில் கொஞ்சம் ஒரு ஏமாற்றம் இருக்குன்னு பொதுவான விதி தான். இதில் வந்து செவ்வாய் ராகு வந்து எட்டாம் இடத்துல இருக்கிறதுனா என்ன ஆகும் அப்படின்னா சில பேருக்கு வந்து ஆப்ரேஷன் வந்து உடம்புல கத்தி போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சின்ன ஒரு கீறல் பட்டுட்டு கத்தி பட்டுடுச்சு, சின்ன ஆப்ரேஷன் நடந்திருக்கு அப்படின்னா அது தோசை அடி போட்டு போயிடும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது.
ம். ம்.
இது வந்து செவ்வாய் ராகுங்கிறது பொதுவான பலன் தான். ஆனால் யோகங்கிறது இருக்கு பாருங்க, செவ்வாய் தசையோ ராகு தசையோ வந்தது அப்படின்னா சூப்பராக வந்து அதிரடியாக வேலை செய்யும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டில் திடீர்னு பெரிய அமௌண்ட் சம்பாதிப்பாங்க.
ம்.
எல்லாருக்கும் வந்து லாட்ரி அடிச்சிடும். துபாயில் லாட்ரி அடிச்சது, கனடாவில் லாட்ரி அடிச்சது, ஆஸ்திரேலியா லாட்ரி அடிச்சுன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு பெரிய அமௌண்ட்டு ஐநூறு கோடிம்பாங்க, ஆயிரம் கோடிம்பாங்க, இவ்வளோ அமௌண்ட் வந்துருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம நியூஸ்ல பார்ப்போம்.
ம். ம்.
இதே மாதிரி அமைப்பு உள்ளவங்களுக்கு அந்த வாய்ப்பு இருக்குது.
ம்.
எட்டுல ராகுவும் செவ்வாயும் இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம் புதையல் யோகம் அது ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல இருக்குது.
நிச்சயமா, நிச்சயமா.
அது செவ்வாய் தசை ராகு தசையே வந்தது அப்படின்னா இரவு நேர பயணத்தையும் பயணம் பண்ணுறதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ம்.
மற்றபடி இது யோகம் வந்து அதிரடியாக வேலை செஞ்சிடும்.
Super, super. இப்போ ஒன்பதாம் இடத்தில்
ஒன்பதாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, ரிஷப லக்னமாக இருந்தாலும் சரி, மீன லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த லக்னமாக இருந்தாலும் இருக்கலாம். ஒன்பதாம் இடத்துல குருவும் ராகுவும் இருந்தா அது வந்து சூப்பராக வேலை செய்யும். இது வந்து இந்த குரு ராகு இருந்தால் குரு சண்டால யோகம்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இது குரு சண்டால யோகங்கிறது வந்து எப்படின்னா பெரும் பணத்தை சம்பாதிச்சு கொடுக்கும் அந்த ஜாதகர். ஏன்னா அந்த நாடி ஜோதிடத்து வந்து குருன்னா ஜாதகர், ராகுனா பிரம்மாண்டம்.
ம்.
பொதுவாகவே இந்த ஜாதகர் வந்து எதையுமே பிரம்மாண்டமாக செய்யணும் அது அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நபர் தான். இது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்தது அப்படின்னா இவங்க ஆசைகள் வந்து ஆசை எல்லாருமே படலாம், பட் வந்து ஜெயிக்கணும்ல. இது லக்னத்துக்கு ஒன்பதாம் இடத்துல இருந்து தசை குரு தசையோ ராகு தசையோ வந்தது அப்படின்னா மிகப்பெரிய ஐஸ்வர்யத்தை இவங்களுக்கு கொடுத்துரும்.
ம். ம்.
அப்படி ஒரு விஷயம் வந்து இந்த இடத்துல எடுத்துக்கலாம்.
ம்.
ஒன்பதாம் இடத்துல குரு ராகு இருந்தா அது சூப்பர் பலன், அது அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும். வெளிநாட்டு போய் சம்பாதிக்கிறது, வெளிநாட்டின் மூலம் வருமானம் வர்றது, அதுவும் இந்த இடத்துல இருக்குது. சில பேர் வந்து கிளாஸ் எடுத்தால் பெரிய லெவலில் சம்பாதிக்கிறவங்களாம் இருக்காங்க. வாத்தியாராக இருந்து நிறைய நிறுவன வெளிநாட்டு போகிறதுக்கு ட்ரைனிங் கொடுத்து பெரிய லெவலில் சம்பாதிக்கிறவங்களும் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த குரு ராகு வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும். இருந்தது அப்படின்னா அவங்க வந்து மிகப்பெரிய லெவலில் இருந்து தசை நடந்தது அப்படின்னா சூப்பராக வேலை செஞ்சிடும்.
நிச்சயமா, நிச்சயமா.
லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் வந்து சனி பகவானும் ராகுவும் இருந்தா பத்தாம் இடத்துலையும் சரி பதினோராம் இடத்துலையும் சரி ரெண்டு இடத்துலையுமே சனி ராகுவும் சேர்ந்து இருந்தது அப்படின்னா அது வந்து அதுவும் ராஜயோகம் தான்.
ம். ம். ம்.
இது எப்படி அப்படின்னா எல்லாத்துக்கும் இது வந்து எப்படின்னா அவங்க செய்கிற தொழில் இருக்குல்ல, அதில் மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும்.
ம். ம்.
சில பேர் இரும்பு சார்ந்த தொழில் பண்ணுவாங்க. இரும்பு சம்மந்தப்பட்ட தொழிலில் வந்து பெரிய தொழிலதிபராக இருப்பாங்க.
வருஷத்துக்கு இத்தனாயிரம் கோடி டர்ன் ஓவர் அப்படின்னு சொல்றக்கூடிய நபர்லாம் இருக்காங்களே, அவங்களுக்கெல்லாம் இந்த சனி ராகு வந்து பத்தாம் இடத்துல இருக்கும்.
ம்.
அதே மாதிரி பத்தாம் இடத்துல சனி ராகெல்லாம் இருந்ததுன்னா அது சார்ந்த அதே மாதிரி சார்ந்த தொழில் செஞ்சாங்கன்னா அப்படின்னா மிகப்பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து பெரும் பதவிகள் இருக்காங்கல்ல, அரசியல் அமைச்சராக இருக்காங்க, அதே மாதிரி வந்து எம்எல்ஏவாக இருக்காங்க, இதே மாதிரி ஒரு சிஎம் கேண்டிடேட்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் கூட இந்த யோகம் வேலை செய்யும்.
ம். ம். ம்.
பத்தில் வந்து சனியும் ராகுவும் இருந்தால் சூப்பர் யோகம்.
ம்.
பதினொன்னுலேயும் அதே தான், சனியும் ராகுவும் வந்து பதினோராம் இடத்துல இருந்ததுன்னா அதுவும் அற்புதமான ஒரு யோகத்தை கொடுக்கும்.
ம்.
அதுவும் மெயினாக வந்து இரும்பு சார்ந்தது, மக்கள் சார்ந்த தொடர் தொடர்பு இதுல எல்லாம் வந்து இருக்கும். சில பேர் வந்து இந்த சனினால வந்து மணல் எடுத்துக்கலாம், மண் குவாரி, மண் குவாரி மூலம் இது பண்ணுறது.
ம். ம். ம்.
இந்த பாதாள சாக்கடை திட்டம் இருக்குல்ல, கான்ட்ராக்டர்ஸ், அந்த கான்ட்ராக்டர்ஸ் எடுத்து ஒர்க் பண்ணுறாங்கல்ல, அதுவும் வந்து இதில் சேரும்.
ஆ சொல்லுங்க. ம். ம்.
இதே மாதிரி உள்ளவங்க வந்து அது மாதிரி வாய்ப்பு வந்தது அப்படின்னா எடுத்து செய்யலாம்.
ம்.
இல்லை செய்யலாமான்னு கேட்டால் கட்டாயம் செய்யலாம்.
ம்.
இது வந்து மிகப்பெரிய யோகத்தை இது கொடுக்கும்.
ம். ம்.
மொத்தத்தில் அவங்க செய்கிற தொழில் மூலம் பெரிய ஒரு பணக்காரனா கோடீஸ்வரன் ஆகிறக்கூடிய வாய்ப்பை இந்த சனி ராகு சேர்க்கை கொடுக்கும்.
பன்னெண்டாம் இடத்தில்
பன்னெண்டாம் இடத்துல குருவும் ராகுவும் இருந்தால் இந்த யோகம் வேலை செய்யும். எப்போ எது பண்ணினாலும் லைஃப்பில் சம்பாரிச்சிருவாங்க. அது இதுவும் வந்து அதிகமாக வெளிநாடு சார்ந்த தொழில் வேலை, அது சார்ந்த முயற்சி, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு வெற்றி கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து எப்படின்னா புதிய விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்குள்ள சயின்டிஸ்ட்லாம் நிறைய புதிய விஷயத்தை கண்டுபிடிச்சி அதுக்கு வந்து உரிமை கொண்டாடி அதுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் வாங்குறாலாம் இருக்கு பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதே மாதிரி அமைப்பெல்லாம் இதில் இருக்குது.
காப்பிரைட்ஸ்லாம் வச்சு அதன் மூலியமாக வர வருமானம்லாம் இருக்குல்ல.
ஆமாம் ஆமாம்.
ம்.
சில நம்ம சில குழந்தைகளுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து குரு ராகு இருக்குது. அவங்க ஆராய்ச்சி கல்வி எடுத்து படித்தாங்க அப்படின்னா அதில் புதிய கண்டுபிடிப்பு நிறைய கண்டுபிடிப்பாங்க.
ம்.
இதெல்லாம் நம்ம அட்வைஸ் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும்.
ம்.
அதே மாதிரி வந்து வெளிநாட்டில் வந்து எனக்கு வந்து குடியுரிமை வேணும், பிஆர் அங்கே கிடைக்குமா அப்படின்னு முயற்சி பண்ணுறவங்க, இல்லை வெளிநாட்டில் போய் வசிக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு ராகு வந்து சூப்பராக சப்போர்ட் பண்ணும்.
ம்.
பன்னெண்டாம் இடத்துல இருந்தால் அற்புதமாக சப்போர்ட் பண்ணும்.
ம். ம்.
மொத்தத்தில் வந்து இந்த அலோக் ரேஷ்மி யோகங்கிறது வந்து உங்க யார் ஜாதத்தில் இருக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து அந்தந்த தசாபதி வரும்போது சூப்பராக அதிரடியாக வேலை செஞ்சு அவங்கள ஒரு பெரிய லெவலில் குடிசையில் இருந்தாலும் கோபுரத்தில் கொண்டு வைக்கக்கூடிய அளவுக்கு அதில் யோகமான வேலை செய்யும்.
இவ்வளோ யோகம் சொல்கிறீங்களே வெற்றி. நம்ம என்ன கஜகேஸ்வரி யோகம் சொல்கிறோம், இப்போ அளவுக்கு ரேஷ்மி யோகம் ஒரு யோகம் சொல்கிறோம், நிறைய யோகம் சொல்கிறோம்.
சரிங்க சரிங்க.
சில பேர்த்துக்கு இதெல்லாம் ஜாதகத்தில் இருக்கும், இருந்தாலும் வேலை செய்ய மாட்டேங்குது. ஏன்?
சூப்பரான கேள்வி சார். ஏன்னா நிறையா பேர் என்ன உங்கள்கிட்ட கேட்டிருக்காங்க, எப்படி அப்படின்னா எனக்கு வந்து கஜகேஸ்வரி இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குது, ஏன் இவ்வளவு சிவராஜ யோகம், அதுவே சூப்பரான ஒரு அருமையான யோகம், நல்ல ஒரு கௌரவத்தையும் அந்தஸ்தையும் மதிப்பையும் செய்கிற வேலையிலேயே தொழிலையே ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். ம்.
எல்லா யோகமும் இருக்கும். ஆனால் சில பேர் வந்து அந்த ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதுக்கு வந்து எப்படி அப்படின்னா பாவ கர்த்தரி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது சார்.
ம்.
இது வந்து சுப யோகங்கிறது வந்து இது அசுப யோகம்.
ம்.
சுப யோகங்கிறது நல்ல ஆமாம், இது வந்து அசுப யோகம்.
கஜகேஸ்வரி யோகம் இப்போ நம்ம சொன்ன இதெல்லாம். ஆ. ம்.
நீங்கள் வந்து எந்த ஒருத்தவங்க வந்து எந்த லக்னத்தில் வேணால் பிறந்திருக்கலாம். இந்த லக்னத்திற்கு இரண்டு புறமும் பாவர்கள் இருந்தால்,
சப்போஸ் பன்னெண்டு ரெண்டில்.
ஆமாம், இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒருத்தங்க கன்னி லக்னம், சிம்மத்தில் வந்து பாவகிரகம் இருக்குது, சனியோ ராகோ கேதுவோ இருக்குது, துலாமில் வந்து அதே மாதிரி ஒரு செவ்வாயோ ஏதோ ஒரு பாவகிரகம் இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பாவப்பட்ட கிரக இடையில இந்த லக்னங்கிறது வந்து யாருன்னா ஜாதகர் மாட்டிக்கிறாரு.
ம். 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 துலாமில் வந்து ஒரு ம். ம். மாட்டிக்கிறாரு. ம்.
இது என்னென்ன வேலையெல்லாம் பண்ணுதுன்னு வச்சு பார்த்தீங்களா? அதாவது மிகப்பெரிய அறிவாளி இருப்பாங்க, அந்த அறிவு வந்து சமயத்துக்கு வேலை செய்யாது.
ம்.
காலம் கடந்தது பிறகு தான் அந்த புத்தியே வரும்.
ம்.
அடாடா வாழ்க்கையை விட்டாச்சு, இப்போ இது பண்ணியா இருக்கலாம் அது பண்ணியிருக்கலாம்னு நிறைய ஒரு சிந்தனை வரும். ஒன்று, சரி வந்து ஒரு சந்தோஷமாக இருக்கலாம், ஒரு லவ் பண்ணலாம் அப்படின்னா நோனோ உனக்கு லவ்வெல்லாம் வராது, கட் அப்படின்றோம்.
ம்.
சரி திருமணம் பண்ணுவோம் அப்படின்னா உனக்கு திருமணம் செட் ஆகாதுப்பா, கட் அப்படி.
ம்.
சரி ஒரு வேலைக்கு போவோம், நல்ல வேலைக்கு போவோம், நல்ல நல்ல தொழில் பண்ணுவோம், நோனோ அதுக்காக நோ அனுமதி, கட்.
ம். ம்.
இப்படி எதை செஞ்சாலும் எதை செய்யணும் போனாலும் நமக்கு முன்னாடி வந்து இந்த கிரகம் நின்று அதை கட் பண்ணி விட்டுருவோம்.
ம்.
அது சார்ந்த விஷயத்துல செயல்படக்கூடாது.
ம்.
இல்லை அதை அதுக்கான ஒரு ஒரு அறிவு இருக்கு பாருங்க, அது அந்த சமயத்துக்கு வேலையே செய்யாது.
ம்.
ஒரு அந்த ஜாதகர் வந்து ஒரு கிடுக்குப்பிடி போட்ட மாதிரியா எதுலையும், ஆமாம், இந்த திக்கு தெரியாத காட்டில் வந்து திக்கு தெரியாத காட்டில் ஆளை விட்டோம் அப்படி இருக்கும், முழிப்பாங்கல்ல, அதே மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து கொடுத்துருங்க.
இக்கட்டான சுச்சுவேஷனில் மாட்டிக்குவாங்க. ஆ. ம். ம்.
வாழ்க்கையே போதும், என்னடா வாழ்க்கை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த கிரக நிலையை கொடுக்கும். எவ்வளவுதான் யோகம் இருந்தாலும் இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா எந்த யோகமும் வேலை செய்யாதுங்க.
ம்.
அதாவது குறைஞ்சபட்சம் நாற்பது வயசு வரைக்கும் இந்த எந்த யோகம் வேலை செய்யாது.
ம்.
நாற்பது வயசுக்கு பிறகு யோகம் வேலை செய்யும்.
ம்.
அந்த நாற்பது வயசு வரைக்கும் போதும் போதுங்கிற அளவுக்கு பிரச்சனையை கொடுத்துரும் இந்த அமைப்பு இருந்தது அப்படின்னா.
ம். ம்.
இதுக்கும் நம்ம முன்னோர்கள் தீர்வு சொல்லி வச்சிருக்காங்க.
ம்.
நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கணும். அதுக்கு வந்து பன்னெண்டுல என்ன கிரகம் இருக்குது, அதுக்கு ரெண்டாம் இடத்துல என்ன கிரகம் இருக்குது அப்படின்னு பார்க்கணும்.
ம். என்ன கிரகம் இருக்கு? ம்.
அதை பார்த்து அந்த ரெண்டு கிரகத்துக்கு உள்ள கோவில்களுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா இந்த தோஷங்கிறது வந்து உடப்பட்டு போயிடும்.
ம்.
இதை ஒரு இருபது வயசுல செய்யறாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இருபது வயசுல இருந்தே யோகம் மற்ற யோகம்லாம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
ம். ம்.
இல்லை அப்படின்னா நாற்பது வயசு ஆனாலும் இந்த யோகம் வந்து வேலை செய்யாமல் இவங்களை வந்து ஒரு சிக்கலில் சிக்கியிருக்கும். அப்படி ஒரு விஷயம் விசேஷம் இருக்குது.
ம். ம்.
அப்படி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இதில்.
ம்.
இப்போ உதாரணத்துக்கு சொன்னோன்னா கன்னி லக்னம் ஒருத்தங்க தெரிஞ்சவங்க இதே மாதிரியே கேட்டாங்க, சார் என் ஜாதகம் எங்கே போய் பார்த்தாலும் உனக்கு என்னப்பா அவர் ஜாதகம் போல இருக்குது, இவர் ஜாதகம் போல இருக்குது, யோகம் இருக்குது, நேரு நேரு ஜாதகம் அவர் ஜாதகம் இவர் ஜாதகம்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
அப்போ வந்து சார் இதே மாதிரி உங்களுக்கு ரெண்டு பக்கம் கிரகம் இருக்குது. அதாவது சிம்மத்தில் வந்து சனியும் துலாமில் வந்து செவ்வாய் இருக்குது.
ம்.
இது வந்து ரெண்டு பக்கமும் இப்படி கிரகம் இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து பாவகர்த்திரி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது சார், அது வேலை செய்யும். இதுக்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா ரெண்டு கோயிலுக்கு மெயினாக போகணும்.
ம்.
ஒன்று வந்து திண்டுக்கல் திண்டுக்கல் உள்ள கோட்டை மாரியம்மன் இருக்குல்ல, அங்கே உள்ள சனி பகவானை போய் ஒரு ஞாயிற்றுக்கிழமை கும்பிட்டு வரணும்.
ம். ம்.
அதே மாதிரி வந்து துலாமுல செவ்வாய் இருக்குல்ல, அதுக்கு வந்து திருநெல்வேலியில் போய் நெல்லையப்பர் கோயில் இருக்குது, அங்கே உள்ள செவ்வாய் பகவானை போய் ஒரு வெள்ளிக்கிழமை கும்பிட்டு வரணும்.
ம். ம்.
இது கும்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த தோஷங்கள் வந்து அடிபட்டு போகும் சார்.
ம்.
அப்புறம் உங்களுடைய முயற்சி எல்லாமே ஜெயிக்கும் அப்படின்னா அதுக்கு பிறகு அவர் போய் வழிபட்டு வந்து இப்போ லைஃப்பில் நிறையா அவர் மாற்றங்களை சந்திக்க ஆரம்பிச்சிருக்காரு.
ம். நிச்சயமா, நிச்சயமா.
எதுக்காகனா இதுவும் வந்து நம்ம சரியா உதாரணம் உதாரணம் ஆமாம் ஆமாம் கன்னியில் இருக்கிறவங்களுக்கு தான்.
இது ஒரு மு உதாரணமாக தான் சொல்கிறீங்க இல்லையா? உதாரண ஜாதகம் வந்து கன்னியில் கிரகம் இருக்கப்ப நீங்கள் சொல்கிறீங்க. ஆ.
அவங்க ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு லக்னம் இருப்பாங்க, மேசத்தில் இருக்கும்,
ஆமாம், மேஷத்தில் இருக்கும். மேஷத்தில் வந்து ரிஷபத்தில் ஒன்று இருக்கும், மீனத்தில் ஒன்று இருக்கும். அவங்களுக்கு வேற கோயில் இருக்கும்.
ஆமாம் வேற கோயில், அது என்ன கிரகம்னு பார்த்து அந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் அதில் மாற்றம் வரும், யோகமும் வேலை செய்யும்.
ம். ம். சரி, சரி.
இது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் சார். ஏன்னா இது வரைக்கும் யாரும் அதிகமாக இதை வந்து பற்றி சொன்னதில்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இதை வந்து நம்ம சரியாக பண்ண பண்ணிட்டோம் அப்படின்னால எப்போதுமே நம்ம ஜாதகத்தில் சில தோஷங்கள் இருக்குது, அந்த தோஷங்களை மட்டும் சரி பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம ஜாதகம் யோகம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும்.
யோகமாக மாறிடும்.
ஆமாம்,
ம். ம். ரொம்ப நன்றி வெற்றி. உங்கள் பொண்ணா நேரத்தை செலவழித்து நம்ம நேர்களுக்கு இவ்வளோ விளக்கம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சுகமே சொல்ல வெற்றி.
ரொம்ப நன்றிண்ணா.